ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். rbi அப்படின்னு சொல்லக்கூடிய ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா கிட்டேருந்து ஏற்கனவே இந்த நகைக்கடன் சம்மந்தமான ஒரு முக்கியமான விதிமுறைகளை கொண்டு வந்திருக்கிறாங்க. rbiயோட நகைக்கடன் சம்மந்தமான இந்த கட்டுப்பாடுங்கிறது நகையை அடகு வச்சு அது மூலமாக அவசர தேவைகளுக்கு பணம் எடுத்துகிட்டு இருந்தவங்களுக்கு இது ஒரு பெரிய தலைவலியாகவே மாறிடுச்சு. நகைக்கடன் சம்மந்தமான கட்டுப்பாடுகளில் rbi என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இனிமேல் நீங்கள் பேங்கில் ஒரு நகையை அடகு வைக்கிறீங்கன்னா அதுக்கான காலக்கெடு வேணுமோ அதுக்குள்ளே அதுக்கான மொத்த அசல் தொகையும் வட்டி தொகையும் கட்டுனதுக்கு அப்புறம் ஒரு நாள் கழித்து தான் நீங்கள் அதே நகையை நீங்கள் திரும்ப அடகு வைக்க முடியும் அப்படிங்கிற கட்டுப்பாடை கொண்டு வந்திருக்கிறாங்க. rbiயோட இந்த முக்கியமான கட்டுப்பாடில் அதிகமாக பாதிக்கப்பட போகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா சாதாரண ஏழை எளிய மக்களும் நடுத்தர மக்களும் தான். இதுக்கு முன்னாடி நீங்கள் வங்கிகளில் இந்த நகையை அடகு வைக்கும்போது அதுக்கான வட்டி தொகையை மட்டும் குறிப்பிட்ட காலக்கெடுவுள்ள கட்டினதுக்கு அப்புறம் அதே நகையை திரும்ப மறு அடகு வச்சு அது மூலமாக அந்த பணத்தை கட்டிக்கிட்டு வந்தாங்க. நகைக்கடன் சம்மந்தமான rbiயோட இந்த கட்டுப்பாடு பேங்க் வாடிக்கையாளர்களுக்கு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குன்னே சொல்லலாம். நகைக்கடனில் இப்படி ஒரு கட்டுப்பாடு வந்திருக்கு அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போதே rbiகிட்டேருந்து இன்னொரு முக்கியமான அப்டேட் வந்திருக்கு. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, வங்கிகளில் ரெண்டு அக்கௌண்ட்டுக்கு மேலே நீங்கள் கணக்கு வச்சிருக்கிற பட்சத்தில் உங்களுக்கு பத்தாயிரம் ரூபா அபராதம் விதிக்கப்படும் அப்படின்னு ஒரு கட்டுப்பாடை கொண்டு வந்திருக்கிறாங்க. rbi கிட்டேருந்து ரெண்டு பேங்க் அக்கௌண்ட்டுக்கு மேலே வச்சுருக்கவங்களுக்கு ஏன் இந்த மாதிரியான கட்டுப்பாடுகள் வந்திருக்கு அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். rbiயோட இந்த புது ரூல் படி அவங்க என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆளுக்கு பேங்கில் ஒன்றுக்கு மேற்பட்ட அக்கௌண்ட் இருக்கிற பட்சத்தில் அவங்களோட வங்கி கணக்கில் ஏதாவது போலியான பண பரிவர்த்தனை நடக்கிற பட்சத்தில் அவங்களுக்கு இந்த அபராத தொகை விதிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த கட்டுப்பாடை கொண்டு வரதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது போலியான பண பரிவர்த்தனையை தடுக்கிறதுக்கும் ஒருவேளை உங்கள் அக்கௌண்ட்டில் ஏதாவது சந்தேகமான பண பரிவர்த்தனை நடக்குதுன்னா அதை கண்டுபிடிக்கிறதுக்கும் இந்த முக்கியமான கட்டுப்பாடை கொண்டு வந்திருக்கிறாங்க. இதில் நீங்கள் உஷாராக இருக்க வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, யாருக்காவது பணம் வித்ட்ரா பண்ணி கொடுக்குறீங்கன்னா உங்கள் அக்கௌண்ட் மூலமாக அதில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க, அதுதான் உங்களுக்கு சேஃப்டியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களோட பேரில் நீங்கள் யூஸ் பண்ணுற அக்கௌண்ட்டை தவிர்த்து தேவையில்லாத ஏதாவது பேங்க் அக்கௌண்ட் இருந்தால் அதையெல்லாம் உடனே சம்மந்தப்பட்ட பேங்கில் போயிட்டு அந்த மாதிரியான பேங்க் அக்கௌண்டையெல்லாம் ரிமூவ் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. rbiயோட இந்த புது கட்டுப்பாடுகளை பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிட்டு மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.